டம்ம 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 டும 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 பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு எம்மா. வானமில்லாமலே பூமி உண்டாகலாம், வார்த்தை இல்லாமலே பாஷை உண்டாகலாம். யமுன வெறுதே பாடுന്നു.
இந்த சாங்க்கு எனக்கு ஃபிலிம்ஃபேர் அவார்டு கிடைச்சது. ஃபஸ்ட் டைமாக கேரளா ஸ்டேட் அவார்ட் எனக்கு வந்த சாங். எம் ஜெயச்சந்திரன் அவங்களோட மியூசிக்கில் விஜய் யேசுதாஸ் கூட பாடியிருக்கேன்.
ஸ்வேதா வந்து பியூட்டிஃபுல் கசல் சிங்கர், கிளாசிக்கலும் பாடுவீங்க. ஸோ கசல் நீங்கள் பாடி கேட்கணும்னு ஒரு ஆசை.
மனோ அங்கிள், நான் கசல் ஸ்டேஜில் இது வரைக்கும் பாடினதில்லை. நிறைய கசல்ஸ் கேட்டிருக்கேன். அண்ட் சின்ன சின்ன இப்போ ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் எதா பாட சொன்னால் கசல் தான் பாடுவேன், ரொம்ப பிடிக்கும்.
இன்றைக்கி தான் ஆரம்பிப்போம். ம் ம்
ஆனால் ஸ்டேஜில் இது வரைக்கும் பாடினதில்லை.
இப்போ நம்ம இது வீடு மாதிரி தானே, Jaya TV நம்ம வீடு.
So okay okay fine. Ghazals Ghulam Ali Saab and Mehdi Hasan Saab, இவங்களோட கசல்ஸ் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
wow. ம்
மதுராணி.
வாவ்,
ஆனால் இன்றைக்கி நான் சூஸ் பண்ணியிருக்கிற கசல் ஹரிஹரன் சார் காம்போசிஷனில் வந்த கசல்,
நோ ப்ராப்ளம். ம்
ஆஷாஜி பாடின.
வா, ரொம்ப அதாவது எவ்வளவு கேட்குறதுக்கு எவ்வளவு ஸ்வீட்டாக ஃபென்டாஸ்டிக்காக இருக்குமோ, பாடுறதுக்கு அவ்வளோ கஷ்டமான ஒரு கசல். இது எல்லாமே குரோமேட்டிக் தானே. Wow, hats off Hariji, super. Shweta, அதாவது ஃபென்டாஸ்டிக் ஜோனர் எல்லாம் போயிட்டு அப்படி ஒரு ஆகாயத்தை தொட்டு வந்த மாதிரி ஒரு சந்தோஷம். லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்ஸ் ஸ்வேதா நிறைய பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதர் லாங்குவேஜஸும் பாடிட்டு இருக்கீங்க. லேட்டஸ்ட் சாங்ஸ் அப்படின்னு போனால் தமிழ் என்னென்ன பாட்டல்?
வேட்டை யுவன் சங்கர் அவங்களோட மியூசிக்கில், லிங்குசாமி சார் டைரெக்ஷனில், and my favourite Maddy and Arya act பண்ணுற அந்த மூவி.
ம்
அந்த சாங் is full lyrics ஞாபகம் இல்லை மனோ அங்கிள். நான் I just sing a few lines.
Start.
டம்ம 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 டும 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 பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு எம்மா. பையன் இங்க சும்மா சும்மா, பொண்ணு இங்க சும்மா சும்மா, பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு எம்மா.
7-8 மாசத்துல பெத்து போடணும். என்ன நம்ம சத்தத்துல மூழ்கி போட வெக்கத்துல, தரர சத்தத்துல மூழ்கி போட வெக்கத்துல. டம்மா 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 டும்மா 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 பத்தி கிச்சு பத்தி கிச்சு அம்மா.
ஃபென்டாஸ்டிக்.
ஹரிசரண் கூட டுவெட் இது. அதுக்கப்புறம் 3 அனிருத்,
3 அனிருத் அவர்கள். ஓகே,
அப்புறம் உருமி.
அதனால் 2 லைனும் பாடலாமே.
ஓகே.
யாரோ நீ யாரோ, யாரோ நீ யாரோ, யாரோ யாரோ நீ யாரோ.
ஃபென்டாஸ்டிக், என்ன அற்புதமான கம்போசிஷன். அடுத்த லாங்குவேஜஸ் அப்படின்னு போனால் தெலுங்கு நிறைய பாட்டு இருக்கீங்க. அதில் ஏதாவது ஒரு 2 சாங் எங்களுக்காக.
தெலுங்குல மணி சர்மா சார் எனக்கு ஒரு 4-5 சாங்ஸ் கொடுத்துருக்காரு, ஹிட்ஸ் கொடுத்துருக்காரு.
நிறைய பாட்டு கொடுத்தாரு. ஆமாம் ஆமாம்,
அதில் கலேஜா சொல்லிட்டு ஒரு சாங், I think it became,
Khaleja பெரிய ஹிட்டு, ஃபிலிமும் ஹிட்டு, சாங்ஸும் ஹிட்டு.
அதுல இருந்து ஒன் சாங்.
ஒரு சாங்கு.
పిలిచే పెదవుల పైన నిలిచే నెరుపు నువ్వైనా, నువ్వు చేరి నదియ దారి నందనమై విరిసిందా తనలో ఆనందలహరి సందడిగా ఎదసింద నది చిన్న ప్రతితారి నదిగా మారి మురిసినదా ముకుంద. కాలం నేను మరచి జ్ఞాపకాలో జారిపోయిందా, లోకం గోకులంలా మారిపోయి మార జరిగిందా, ఊరంతా ఊగిందా నీ చంతా చేరంతా గోవిందా. పిలిచే పెదవుల పైన నిలిచే నెరుపు నువ్వైనా.
சூப்பர் சூப்பர், அற்புதமான பாட்டு. அடுத்ததாக எந்த பாட்டுக்கு போகலாம்?
தெலுங்குல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் சாங் இருக்கு மனோ அங்கிள், ரஹ்மான் சாருக்காக கொமரம் புலி எங்கிற மூவி.
அதுதான் வேணும். ம், ஆமாம், கொமரம் புலி, பவன் கல்யாண் ஹீரோ.
அதில் ஒரு సూటికి సూటికి దీటుకు దీటు నాటుకు పోయిన చూపులు కొట్టుడు చీటికి మాటికి మాటి చీటికి దాటు దాను ఉప్పురు కొట్టుడు దాటుకు దాటి ఎదురు దాటి చెక్కలు చేరే చక్కర కొట్టుడు మీటకు మీటకు మరిసి మీటి మాటలు கொட்டடவா
தக்கட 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 அப்படின்னு போவோம்.
அப்படின்னு.
பயங்கர ஹிட் அது அந்த song. Everybody is trying for that. அதாவது அந்த லிரிக்கு தெலுங்குக்காரங்க என்ன இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது, எப்படியாவது மேடையில் அந்த டெம்போவில் பாடணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க ஒவ்வொரு சிங்கர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நானும் கூட.
Hats off to Rahman sir and Shweta. அந்த பாட்டு கண்டிப்பாக பாடணும் ப்ளீஸ்.
హే చాప్లి బొమ్మ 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 చాప్లి బొమ్మ. కొట్టిన వాడే దగ్గర జరిగే దగ్గర జరిగే జుక్కులు కరిగే జుక్కులు కరిగే ప్రేమలు పెరిగే ఓ ప్రేమలు పిండగ నోములు పంట కోములు చెంపును మళ్ళీ కొట్టాలే.
அற்புதமான பாட்டு, என்ன அற்புதமான கம்போசிஷன். ஸ்வேதா, மலையாளத்தில் நிறைய பாட்டு பாடிருக்கீங்க, அதில் லேட்டஸ்ட் ஏதாவது ஒரு பாட்டு?
ஃபஸ்ட் டைமாக கேரளா ஸ்டேட் அவார்ட் எனக்கு வந்த சாங் எம் ஜெயச்சந்திரன் அவங்களோட மியூசிக்கில் விஜய் யேசுதாஸ் கூட பாடியிருக்கேன்.
അടിപൊളിയായ, ஃபென்டாஸ்டிக்.
நன்னி அங்கிள்.
ഞാൻ ഒരുപാട്, അതായത് എന്ത് പറയുന്നത്, അത് മയങ്ങിപ്പോയി.
ஓ,
വേറെ സോങ് മലയാളത്തിൽ നെക്സ്റ്റ്.
மலையாளத்துலேயே அங்கிள்?
ஆமாம்,
மலையாளத்தில் இன்னொரு எனக்கு ஒரு பிரேக் கொடுத்த சாங் அவுசேப்பச்சன் சார் மியூசிக்கில்.
ம்
அவருக்கு நேஷ்னல் அவார்டு இந்த படத்துக்கு தான் வந்தது, ஒரே கடல் என்கிற மூவிக்கு.
ம்
இந்த சாங்க்கு எனக்கு ஃபிலிம்ஃபேர் அவார்டு கிடைச்சது அங்கிள்.
ஃபென்டாஸ்டிக். அந்த பாட்டு
യമുന വെറുതെ രാപ്പാടുന്നു യാദവം ഹരിമാധവം ഹൃദയഗാനം നന്ദനം നറുചന്ദനം ശൗരേ കൃഷ്ണ വിരഹവധുവാമൊരുവൾ പാടി വിധുരമാമൊരു ഗീതം വിരഹവധുവാമൊരുവൾ പാടി വിധുരമാമൊരു ഗീതം ഒരു മൗന സംഗീതം യമുന വെറുതെ രാപ്പാടുന്നു.
அற்புதமான பாட்டு. நிஜமாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காரணம் என்னென்னா, சுஜாதா அவர்கள் உங்கள் மதர், ஃபென்டாஸ்டிக் ரீச். அவங்க வந்து தெலுங்கு, தமிழ், கன்னடா, மலையாளம் எத்தனையோ மியூசிக் டைரக்டர்ஸ் எத்தனையோ பாடல்கள் பாடிருக்காங்க. வாரிசு கூட அந்த வழியில் வந்து அந்த பேர் வந்து ஈக்குவலாக வரும்போது அந்த தாய்க்கு என்ன சந்தோஷம். அந்த ஃபாதர், உங்கள் ஃபாதர் மோகன் சார் ஸ்வீட் பர்சன், அவங்களுக்கு என்ன சந்தோஷம் கொடுத்துருக்கீங்கன்றது உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும். God bless you. அதாவது ஸ்வேதா பர்சனல் டைரியில் மக்கள் எல்லோரும் கூட ஷேர் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான சம்பவம். அதாவது ஃபஸ்ட்டு அவரை பார்த்த உடனே அடைஞ்ச சந்தோஷமா?
மனோ அங்கிள், நான் அவரை 7 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன்.
சரி,
ஸோ அன்னைக்கு அந்த ஃபீலிங்ஸ் ஒன்றும்
தெரியாமல் கேட்டேன்.
நாங்கள் 7 வருஷமாக நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம்.
ஆ,
அதுக்கப்புறம் தான் okay, we went on to the next level. So I think
fantastic. So அதில் ஹாப்பி மூமெண்ட்ஸ் அப்படின்னா டெஃபினட்டாக மேரேஜ் தான்.
yes.
ஏன்னா மனசுக்கு விரும்பிய ஒரு நண்பன் வந்து கணவராக வரும்போது அதனுடைய சந்தோஷமே வேறு.
ஆமாம், எஸ்.
சார் என்ன பண்ணிட்டுருக்காரு?
அவர் அஸ்வின்.
அஸ்வந்த்.
அவங்களுக்கு ஒரு construction and real estate company இருக்குது, KGM சொல்லிட்டு.
ம்,
அண்ட் நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணா நகரில் இருக்கோம், சென்னையில்.
Very good. சொல்லிவிட்டு நமக்கு ஏதாவது சீப்பாக ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி ப்ளீஸா? அங்கிளுக்குன்னு சொல்லு.
ஓகே, டெஃபினெட்லி.
செப்பரேட் ரேட்டெல்லாம் குறைச்சி, ஓகேவா?
ஓகே,
ஸோ அதாவது உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பிஸி ஷெட்யூலில் மனதோடு மனோவுக்கு வந்து சிறப்பித்ததற்கு ஸ்வேதா அவர்களுக்கு லேக்ஸ் ஆஃப் பீப்புள் சார்பாக நாங்கள் எல்லாம் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்ற நேரம்.
நான் தான் நன்றி சொல்லணும் மனோ uncle.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா,
Thank you for giving me the opportunity. எல்லார் முன்னாடியும் பாடுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
டெஃபினட்டாக எல்லா மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு ஸ்வேதா.
நன்றி, சான்ஸ் கொடுத்ததுக்கு நன்றி. என்னோட குருஸ் பின்னி சேச்சி, அகஸ்டின் சார் அண்ட் ஃபயாஸ் கான் ஜி, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஆமாம்,
என்னோட ஃபேமிலி என்னை சப்போர்ட் பண்ணதுக்கு எவ்வளோ நிறைய சப்போர்ட் கொடுக்குறாங்க அவங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக.
அண்ட் உங்களோட ஆசீர்வாதம் என்றைக்கும் இருக்கணும் எங்களுக்கு.
அம்மா எப்பவுமே எப்பவுமே இருக்கும், எப்பவுமே இருக்கும். ஸோ அம்மா பாடின நேற்று இல்லாத மாற்றம், அந்த பாடலோடு நிறைவு செய்வோம்.
வானமில்லாமலே பூமி உண்டாகலாம், வார்த்தை இல்லாமலே பாஷை உண்டாகலாம், காதல் இல்லாமல் போனால் வாழ்க்கை உண்டாகுமா? வாசமில்லாமலே வண்ணப்பூ பூக்கலாம், வாசமில்லாமலே காற்று வந்தாடலாம், நேசமில்லாத வாழ்வில் பாசம் உண்டாகுமா? நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்று என் காதிலேதோ சொன்னது.